என்னையா அது ஆஸ்திரேலியாவுக்கு வந்த சோதனை இப்படி பண்ணிட்டீங்களேயா? மற்ற ஊரெல்லாம் போட்டு வச்சு செஞ்சு மற்ற டீம்ஸ் எல்லாம் போட்டு பொழந்து கட்டிட்டு வருவீங்க. இன்னைக்கு என்ன உங்களையே உங்கள் ஊர் சொந்த மண்ணிலேயே சவுத் ஆப்பிரிக்கா இப்படி வச்சு செஞ்சு விட்டுட்டாங்க. பாவம் ஏன், நீங்களும் கொஞ்சம் பாவம் தான். இன்னைக்கு இப்படிலாம் சொல்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா Australia versus South Africa second O D I match வந்து இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா ஆரம்பமே அதிர்ச்சி. எக்ஸ்பெஷலி அவங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எய்டன் மார்க்கம், ரிக்கல்டன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் கொஞ்ச நேரத்துலேயே தமிழ் அவனோட விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு போக சவுத் ஆ சவுத் ஆப்பிரிக்கா இதோட முடிஞ்சுது, இந்த மேட்ச் வந்து அவங்களுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆரம்பமே விக்கெட் எடுத்தால் அதுக்கப்புறம் அவங்க சரசரன்னு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட மேத்யூ அண்ட் டோனி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேட்டிங் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா டோனி முப்பத்தெட்டு ரன் இருக்குல்ல, அவரும் விக்கெட்டை விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் நான் இருக்கேன்ப்பா அப்படின்ட்டு மேத்யூவும் கிறிஸ்டன் ஸ்டப்ஸும் சும்மா வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருமே சும்மா ஆஸ்திரேலியாவோட பவுலிங்கை பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு இடத்துல ஸ்கோரும் பார்த்தீங்கன்னா நல்லா விறுவிறுவிறுன்னு போக ஆரம்பிச்சுது. நல்லா முப்பது ஓவருக்குலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் நல்ல ஸ்கோருங்க, சூப்பரான ஸ்கோராக இருந்தது. ப்ளஸ் இருந்தாலும் மேத்யூ விக்கெட்டை விட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கெட்டு சரசரன்னு போக ஆரம்பிச்சது. சவுத் ஆப்பிரிக்காவோட விக்கெட்டு வந்தவங்க யாருமே நிற்கல. வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா முல்டர் ஒரு இருபது ரன் அடித்தார். ப்ளஸ் வந்து மகாராஜா ஒரு இருபது ரன் அடித்தார். மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வந்த பார்த்து ஃபெயிலியர்ன்ட்டு திரும்பி போயிட்டே இருந்தாங்க. ப்ளஸ் கிறிஸ்டன் ஸ்டப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு eighty ninety eighty something run அடிச்சு ஒரு நல்ல ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ண முடியல முடியாட்டியும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தேழுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஆல் அவுட் ஆனாலும் நல்ல ஒரு டீசெண்டான ஸ்கோர் தான். ப்ளஸ் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு இது கம்மி தான். ஏன்னா ஆஸ்திரேலியாவில் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு இது கம்மி தான். ஓகே, அதனால பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது மட்டும் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஓகே, இரநூத்தி எழுபத்தேழு தானப்பா, இதை நாங்கள் அசால்ட்டாக சேஸ் பண்ணி இந்த மேட்ச் வந்து வின் பண்ணிடுவோம்னு ஆஸ்திரேலியா ஆரம்பித்தாங்க. ஆரம்பமே அவங்களுக்கு அதிரடிங்க. ஆரம்பமே பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தே டிராவிஸ் ஹெட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து மிச்சில் மார்ஸு, லபுசன் அப்படின்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு முப்பத்தி எட்டு ரன்னுக்கு மூணு விக்கெட்டை வந்து ஆஸ்திரேலியா விட்டு தடுமாற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கேமரன் கிரீனும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா Josh Inglis ரெண்டு பேரும் சும்மா அட்டாக்கிங் மோட ஆரம்பித்தாங்க. கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியல. முப்பத்தெட்டு ரனுக்கு அவரும் தனது விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. ப்ளஸ் மறுமுனையில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சும்மா வேற லெவலாக ஆடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு யாருமே சப்போர்ட்டிங் ரோல் பண்ணவே இல்லை. வந்தவங்க எல்லாம் ஃபெவிலியன் எடுத்து திரும்பிட்டே இருக்க, இங்கிலீஷ் மட்டும் மறுமுனையில் அடிச்சுக்கிட்டே இருக்க, ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரனுக்கு சோழியை முடித்தாங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணு ரனுக்கு ஆல் அவுட்டும் ஆயிட்டாங்க. எண்பத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா கம்ஃபர்டபுளாக அந்த மேட்சை வின் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸையும் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா இனி இருக்கிறது ஒரே ஒரு ஓடிஐ தான். இந்த மேட்ச் வந்து சி ஃபஸ்ட் மேட்ச்லேயும் சவுத் ஆப்பிரிக்கா தான் வெற்றி, ரெண்டாவது மேட்ச்லேயும் சவுத் ஆப்பிரிக்கா தான் வெற்றின்னு அப்படின்னால இந்த மேட்ச் வந்து சீரீஸ் வின் பண்ணது மட்டும் இல்லாமல் வெறும் அருமையான ஒரு வெற்றிங்க. ப்ளஸ் அது அவங்களோட ஆஸ்திரேலியாவோட மண்ணிலேயே போயிட்டு சீரீஸ் வின் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த சும்மா அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது. அந்த ஒரு மேட்ச் வின் பண்ணுவாங்களா இல்லை அதையும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா ஆஸ்திரேலியாவை நம்ம வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது லுங்கி நிகிடி. அவர் எடுத்த அந்த ஃபைவ் ஃபார் விக்கெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளுச்சுனே நம்ம வந்து சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவோட தோல்விக்கு என்ன காரணம்னா அவங்க எப்போவுமே ஆஸ்திரேலியாவில் ஓடிஐ ஃபார்மேட்டில் எப்போவுமே அவங்கக்கிட்ட இருக்க ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா, யார் வேணுமாலும் சரி நீ எத்தனை விக்கெட் என்ன அடியா, நாங்கள் திடீர்னு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணுவோம். திடீர்னு ஒரு அஞ்சாவது விக்கெட் ஆறாவது விக்கெட்னு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி அந்த மேட்ச் வந்து ஈஸியாக முடிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி எப்போவுமே ஆஸ்திரேலியா டீம் கிட்ட இருக்குது. அந்த விஷயத்தை தான் இந்த மேட்ச்சில் அவங்க செய்ய விட்டுட்டாங்க. ப்ளஸ் அந்த தவறை வந்து திருத்தாம விட்டுட்டாங்க. எப்போவுமே அதே மாதிரி பண்ணக்கூடிய ஆஸ்திரேலியா இன்னைக்கு அந்த பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த மேட்ச் வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்த மேட்ச் ஒரு டி சீரீஸ் ஒரு டிசைடர் மேட்சாக இருந்திருக்கும். இந்த மேட்ச் அவங்க தோல்விக்கு காரணம் ஒரு பார்ட்னர்ஷிப் கூட அமையலைன்னு தான் என்னை பொறுத்த சொல்லுவேன். யாராவது ஒருத்தர் இங்கிலீஷ் அடிக்க நான் வந்து நிற்கிறேன், உனக்கு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுறேன் அப்படின்ட்டு பொறுமையாக நின்று விளாண்டுருக்கணும். நான் வந்து சிங்கிள்ஸ் ஆடுறேன் நீ அடி பார்த்துக்கிட்டு விளாண்டுருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருப்பாங்க. அது பண்ண பார்ட்னர்ஷிப்புங்கிறது பில்ட் பண்ணாதனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து ஆஸ்திரேலியா தோல்வியை தழுவிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சி நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தவறு சொ செய்கிறேன் அப்படிங்கிறது அதையும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.